ஹாய். ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்றதை தாண்டி அந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், என்ன நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாடு இருந்துதான். அந்த நாட்டில் விசித்திரமான ஒரு பழக்கம் இருந்துதான். அந்த நாட்டுக்கு யார் வேணால் ராஜாவாக இருக்கலாம். ஆனால் ராஜாவாக இருக்கக்கூடிய நபர் ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த நாட்டை வந்து ஆள முடியும். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காட்டில் கொண்டு போய் அவங்கள விட்டுருவாங்க. அந்த காட்டில் ரொம்ப மோசமான பல மிருகங்கள் இருக்குமா. அந்த மிருகங்களுக்கு கண்டிப்பாக அந்த ராஜா இரையாக மாறிடுவாங்க. இது மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு ரூல் அந்த நாட்டில் இருந்தது. இந்த காரணத்தினாலேயே அந்த நாட்டுக்கு ராஜாவாகிறதுக்கு யாருமே முன் வராமல் இருந்தாங்களாம். ராஜாவே இல்லாமல் ஒரு நாடு எப்படி ரொம்ப வருஷம் இருக்க முடியும்? அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒரு ரூல் போட்டாங்களாம். ஒரு ஒரு வீட்டில இருந்தும் ஒரு ஒரு ஆண்மகன் அந்த நாட்டை ஆள்றதுக்கு ஒரு வருஷம் பீரியடுக்கு வரணும். அந்த ஒரு வருஷம் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டில் அவங்கள கொண்டு போய் விட்டுருவாங்க. இது ஒரு சட்டமாகவே அந்த நாட்டில் மாறிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அந்த காட்டுக்கு போய் எப்படி இருந்தாலும் மிருகங்கள் கிட்ட இரையாக போகிறோன்ற பயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாமே அந்த நாட்டை விட்டு பயந்து ஓடி போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறாங்களாம். அதனால அந்த நாட்டில் ஆண்களுடைய அளவே ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சாம். ஊரில் பெரிய ஆண்களே இல்லாத காரணத்தினால நம்மளுடைய கதையோட ஹீரோ, அவருக்கு ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். ஆனால் பையன் வந்து பயங்கர புத்திசாலியான பையன். அவரை ஃபோர்ஸ் பண்ணி அந்த நாட்டுக்கு ராஜாவா ஆயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரூலை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே போட்டுட்டாங்களாம். ஒருவேளை அந்த பையன் ராஜாவா ஆகிறதுக்கு மறுத்துட்டான் அப்படின்னாக்கா அப்பவே அவனுடைய தலையை துண்டிச்சு அவனை கொலை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தண்டனையையும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லிட்டாங்களாம். வேற வழியே இல்லாமல் அந்த பையன் அந்த ராஜாவா ஆகிறதுக்காக சம்மதிச்சிடுறான். பதினஞ்சு வயசு தான் ஆகுது, எந்த தப்பும் பண்ணலை, இது அவனுக்கு தேவையும் இல்லை. அவன் நல்லவனா கெட்டவனா இது எதுவுமே வந்து it doesn't matter. அவன் அந்த பிரச்சனையில் உள்ளே வந்துட்டான். அவனையும் மீறி அந்த பிரச்சனை அவனை ஆக்கிரமிச்சிருச்சு. அந்த பையன் அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொண்டான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த சின்ன பையனோட ஆட்சி காலத்தில் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. எல்லாருமே ரொம்ப கவலையோடு இருந்தாங்க, எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தோட இருந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் அந்த பையன் ஆட்சியில் இருந்தான்ல, எல்லா ஜனங்களுக்கும் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டான். அவனுடைய நாட்டையே ரொம்ப வளமிக்க நாடாக மாற்றிட்டான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் அந்த பையன் அந்த நாட்டை மாற்றிட்டான். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அவன் காட்டுக்கு போய் ஆகணுங்கிறது தானே அந்த நாட்டோட விதி. அதை யாராலும் மாற்ற முடியாதுல்ல. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த ராஜா மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். எந்த வித கவலையும் இல்லாம ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கு தெரிஞ்சுது. எல்லாருமே அந்த ராஜாவை ரொம்ப வினோதமா பார்த்தாங்க.
மனசுல ரொம்ப கவலைகளோட அந்த ராஜாவை ஊரே சேர்ந்து தேர்ல கூட்டிட்டு போய் அந்த காட்டோட எல்லை பகுதிக்குள்ள போய் அவரை இறக்கி விடுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கவலையோடு நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துக்கு போனா ராஜாவை வரவேற்கிறதுக்காக ஆல்ரெடி அங்க ஒரு பெரிய பட்டாளம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஜனங்க எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, காட்டுல மிருகங்கள் எல்லாம் வந்துட்டு ராஜாவை ஏதாவது பண்ணிருமோன்னு நம்ம பயந்தா ஆல்ரெடி அங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராஜாவை வர வைக்கிறதுக்கு அப்படின்னு எல்லாரும் அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்டாங்க. இது வரைக்கும் நம்ம நாட்டுல இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, இது என்ன வினோதம் அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் ரொம்ப அமைதியா சிரிச்சுட்டே சொன்னானா, ஒரு வருஷம் நம்ம நாட்டை ஆளணும், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா காட்டுக்கு போகணும், அதனால பலியாகணும், இதுதான் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய விதி. ஆனா ஒரு வருஷம் நான் ராஜாவா இருக்கும்போது ஒரு ராஜாவா நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத யாருமே எதுவுமே சொல்லல. இதனால தான் நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சேன். இரவு நேரங்கள்ல ராஜாக்காகனே தனியா சீக்கிரட்டா ஒரு படைய நானே உருவாக்குனேன். அந்த படையை இரவு நேரங்கள்ல அந்த கொடுமையான காட்டுக்கு அமிச்சு இருக்கக்கூடிய மோசமான மிருகங்கள் எல்லாத்தையும் வேட்டையாடி அங்க எனக்கு ஒரு பெரிய அரண்மனையும், என்னோட சொந்த நாட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்குன்னு சொந்தங்கள் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய நாட்டையே உருவாக்கி வச்சிருந்தேன், உங்க யாருக்கும் தெரியாம. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம நாட்டுடைய விதியை ஒரு பிரச்சனையா தான் பார்த்தாங்க. ஆனா நான் எனக்கான வாய்ப்பா அதை பார்த்தேன். ஒரு வருஷம் எதுவுமே பண்ணாம கவலைப்பட்டு கடைசியில நான் அழியறதுக்கு ஒரு சின்ன விஷயத்த மாத்தினதுனால எனக்கான ஒரு பெரிய நாடையே என்னால உருவாக்க முடிஞ்சது. அதனால இன்னும் நிறைய பேர் நல்லபடியா தானே இருப்பாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மக்களை பார்த்து கேட்டானா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம துவண்டு போய் உட்காந்துட்டோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய முயற்சியை கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, நமக்கு வரக்கூடிய நன்மைகள் கூட கண்டிப்பா வராது. அது ஒரு கெட்ட விஷயமா மாறிடும். இதுக்கு மாறா நம்மளுடைய மன வலிமை, சிந்தனை, விடாமுயற்சி, இந்த மூணு விஷயத்தையும் நம்ம முன்னிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கூட நமக்கு பெரிய வாய்ப்பா மாறிடும். அதுவே நமக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய சந்தோஷங்களையும் அச்சீவ்மெண்ட்ஸையும் பண்றதுக்கு பெரிய உதவியா இருக்கும். Believe in yourself, never get tired or afraid of problems. Always, never, ever give up. நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். வேற ஒரு வித்தியாசமான அற்புதமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.